Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் எக் பொரியல் எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். வெங்காயத்தாளில் முட்டை பொரியல். வெங்காயத்தாளில் வந்து நம்ம தனியாக எந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்கங்க. ஆனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி வெங்காயத்தாளை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மண் இருக்குங்க. வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக வெங்காயம்லாம் கட் பண்ண வேண்டாங்க. இதில் இருக்கிற வெங்காயத்தையே பொடியாக கட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தாள் தனியாக பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தாங்க கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த வெங்காயத்தாள் இருக்கிற வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள், அந்த வெங்காயம் கூடவே காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ பொடியாக கட் பண்ணியிருக்கிற வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொரியல். பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்துன்னு கூட சொல்லாங்க. குட்டீஸ்க்குமே இதை சாதத்தோடு கிளறி கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வெங்காயத்தாள் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு அஞ்சு முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயத்தாள்லேருந்து கொஞ்சமாக தண்ணி வரும். அந்த தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்த பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அடித்து வச்சுருக்கிற முட்டை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு அஞ்சு முட்டை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேங்க. முட்டை சேர்த்த உடனே கிளறி விடாமல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட முட்டை சேர்த்துருக்கிறதுனால இதை சாதத்தோடு கிளறி கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டில் இருக்குங்க. குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடவும் இந்த சைட் டிஷ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெங்காயத்தாள் வந்து கிடைக்கிற சீசன்லேயே இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி கொடுத்தாக்கா நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.